கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். மத்தேயு 5:14. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஆமென். இன்றைய தியான வசனம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தின் போது அவரை சுற்றி நின்ற ஜனங்களை பார்த்து கூறிய மிக முக்கியமான வசனமாகும். அந்த முக்கியமான அற்புதமான வார்த்தையை தான் இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று. எத்தனை அற்புதமான ஆசீர்வாதம்! நாம் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறோமா? நாம் எப்படி உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க முடியும் என்பதை குறித்து சற்று நேரம் தியானிப்போமா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை சேர்ந்தவர்கள் தங்களது வாழ்க்கையாலும் செயல்களாலும் உலகத்துக்கு ஒரு வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். வெளிச்சம் என்பது இருட்டில் வழிகாட்டும் அங்கமாகும். அதுபோல தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் சொற்களாலும் செயல்களாலும் மற்றவர்களுக்கு தேவனின் நன்மைகளையும் அவருடைய சத்தியத்தையும் வெளிப்படுத்த வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கை நல்ல நெறியாக மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்றும் நம்முடைய ஆண்டவர் மிக தெளிவாக கூறுகிறார். விசுவாசிகளின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு நன்மை செய்பவர்களாகவும் தேவனின் மகிமையை வெளிப்படுத்துபவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதே தேவனின் சித்தம். நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று இயேசு கூறுவதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு உலகத்திற்கு ஒளியாய் இருப்பதினால் அவரை பின்பற்றும் நாம் அவருடைய ஜீவ ஒளியை பெற்றிருக்கிறோம்.
அப்படி ஜீவ ஒளியை பெற்ற நாம் மற்றவர்களுக்கு அந்த வெளிச்சத்தை வெளிப்படுத்தி அவர்களையும் இருளில் இருந்து விடுபட்டு ஜீவனின் வெளிச்சத்தில் நடக்க அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பம். அடுத்ததாக, மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். உயர்ந்த மலையின் மேல் கட்டப்பட்ட பட்டணம் தெளிவாக எல்லோருக்கும் தெரியும். அதைப் போலவே ஒரு விசுவாசி தேவனின் பிரகாசத்தை தன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும் பொழுது அது மறையாமல் வெளிப்படும். விசுவாசிகள் தங்கள் வாழ்க்கையில் தேவனின் சாட்சியாக விளங்க வேண்டும். அவர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு அழகான சாட்சியாக இருக்க வேண்டும். இன்றைய தியான வசனம் விசுவாசிகளை இருட்டுக்குள் மறைந்து விடாமல் வெளிச்சமாக உலகை மாற்றும் பணியில் ஈடுபடச் செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. தேவனுடைய தெய்வீக பண்புகளையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்தி மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுலும் மிக தெளிவாக கூறுவதை எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவரை அறியாத காலத்தில் நாம் இருளில் இருந்தோம். இப்பொழுதோ நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவனை அறிந்து அவரது ஒளியில் இருள் நீங்கியவர்களாய் பிரகாசம் அடைந்தவர்களாய் அவருடைய பிள்ளைகளாய் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நம் வாழ்வில் ஒருபோதும் இனி இருள் இல்லை. தேவனில் இணைந்த நாம் வெளிச்சமாக அறிவுடனும் பரிசுத்தத்துடனும் நடக்க வேண்டும். வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்பது நம்முடைய புனிதத்தையும் மகிழ்ச்சியையும் குறிக்கிறது. கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கே.
எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள் என்று பவுலடிகளார் நமக்கு அறிவுரை கூறுகிறார். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் உலகத்தில் ஒளியைப் போல மற்றவர்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டும். குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களுமாய் நம்முடைய நடத்தையாலும் செயலாலும் தேவனுடைய சத்தியத்தை காட்ட வேண்டும். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுருவும் தமது முதலாம் நிருபத்தில் மிக தெளிவாக கூறியுள்ளார். அதன்படி நாம் தேவனுடைய சொந்த ஜனங்களாக இருக்கிறோம். அது இல்லாமல் அவர் நமக்கு என்ன கடமைகள் அப்படிங்கிற மாதிரி அங்கே என்ன சொல்லியிருக்கிறாரு? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு நாம் யாரும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாம். ஸோ நம்மளுடைய முக்கியமான வேலை என்னென்னு ஆண்டவர் இந்த நிருபத்தின் மூலம் பேதுரு நமக்கு தெரியப்படுத்துறது என்ன தெரியுமா? ஏன்னா அவர்தான் நம்மை அந்தகாரத்தினின்று இருள் அப்படியே அமுங்கி இருந்த நம்மை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவர். அப்படிப்பட்ட தேவாதி தேவனுடைய புண்ணியங்களை, அதாவது அவருடைய அன்பை, அருளை, கிருபையை நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்கும்படியாக அதற்காகவே நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எவ்வளோ பெரிய பணி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு புரியுதா உங்களுக்கு? நாம் தேவனின் வெளிச்சத்தை எதிரொலிப்பது மட்டும் அல்லாமல் அதை மற்றவர்களுக்கும் எடுத்து கொடுக்க வேண்டும். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்கள் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, மற்றவர்களுக்கு உதவவும் நல்ல செயல்கள் மூலம் தேவனை மகிமைப்படுத்தவும் வேண்டும். தேவனின் வார்த்தையை வாழ்வில் செயல்படுத்தி மற்றவர்களுக்கும் தேவனின் மீது நம்பிக்கையை ஊட்ட வேண்டும். வஞ்சகங்களிலும் அநியாயங்களிலும் ஈடுபடாமல் நீதியுடனும் பரிசுத்தத்துடனும் செயல்பட வேண்டும். நாம் உலகத்துக்கான வெளிச்சம். நம் ஒவ்வொரு செயலும் தேவனுடைய அருளை வெளிப்படுத்தும் ஒரு விளக்காய் இருக்க வேண்டும்.
வெளிச்சம் என்பது நம் செயல்களையும் நம் நடத்தையையும் நம் ஆவிக்குரிய நிலைகளையும் குறிக்கிறது. உலகிற்கு வெளிச்சமாக இருப்பது என்பது நம் வாழ்வின் மூலம் தேவனின் பண்புகளை வெளிப்படுத்துவது. நம் செயல்களால் மற்றவர்களை நன்மைக்கேதுவான வழியில் நடத்துவது. நற்கிரியைகள் மூலம் தேவனை மகிமைப்படுத்துவது என்பது மற்றவர்களுக்கு உதவுதல், உதாரணமாக வாழ்தல், தேவனின் அருளையும் அன்பையும் எடுத்து காட்டுவது. நாம் வெளிச்சமாக இருக்கும் பொழுது தேவனின் மகிமையை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கிறோம். இதுவே தேவனுடைய சொந்த சாட்சியாகும். என்ன? தேவ நாம மகிமைக்கு நாம் ஒவ்வொருவரும் சாட்சியாக வாழ்வோமா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.